ஜனவரி முப்பத்தொன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருமண நாள். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிரேமலதா அவர்களை கரம் பிடித்த நாள் ஜனவரி முப்பத்தொன்று. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருமணம் தனது சொந்த ஊரான மதுரையிலே மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் திருமணத்தை நடத்தி வைத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள்தான். தாலி எடுத்து கொடுத்து திருமணத்தை நடத்தி வைத்தார். மதுரையில் அந்த ஒரு பெரும் மைதானத்தில் மிக பிரம்மாண்டமாக அந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அந்த மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய கேட் போட்டிருக்காங்க. அந்த கேட்டை உடச்சிட்டு வந்துடுவாங்க. ஆனால் அந்த கேட்டு கதவெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அந்த மதுரையை சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், கடல் அலையாக. கேப்டன் விஜயகாந்த் கல்யாணம்னு சொன்னோடனே அவருக்கு பட்டி தொட்டியெல்லாம் ரசிக பெருமக்கள் அதிகமாக இருப்பார்கள். அது கிராமப்புற மக்கள்கள் கேப்டன் மீது அதிக உயிர் பாசம் அன்புள்ளவர்கள். கேப்டன் அதுபோல் தன்னோட கல்யாணத்தை மிக பிரம்மாண்டமாக நடத்த வேண்டும், அது ஏழைகள் முன்னே நடத்த வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் தான் பிறந்த ஊராக மதுரையில் பிரம்மாண்டமாக அன்று நடைபெற்றது ஜனவரி முப்பத்தொன்று. அன்றைய தினத்தில் கலைஞர் அவர்கள் பெரும் நடிகர்கள் இளையராஜா இசை தான் அந்த பாடல் காட்சிகளும் இளையராஜா அவர்கள் தான் பாடலும் பட்டிமன்றங்கள் என நிறைய வைத்தார்கள். சாப்பாடு அளவில்லா சாப்பாடு, யார் வந்தாலும் அவர் சும்மாவாக சொல்லணும். கேப்டன் விஜயகாந்த் அவரை பொறுத்த வரைக்கும் சாப்பாடுன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனம் படைத்தவர். அவர் கல்யாணம் இருந்து அவ்வளோ சாப்பாடு. அவர் அந்த காரில் ஏறி போன தோரணையும் அதுக்கடுத்து அந்த இதில் சலிக்காமல் நின்று மக்களோட மக்களாக எது வேணாலும் பெற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட மனிதன். ஷூட்டிங் ஸ்பாட்லேயும் அப்படி தான். அங்கே முடிச்சுட்டு தன்னோட ரசிகர் கூட ஃபோட்டோ எடுக்கிறக்கூடிய ஒரு தன்மையோட அப்படி இருக்கும் காலகட்டத்தில் ஜனவரி முப்பத்தொன்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை கரம் பிடித்து இத்தனை ஆண்டுகளாக அவர் வாழ்க்கை பயணங்கள் நன்றாக தொடங்கினார். வருடம் வருடம் கேப்டன் விஜயகாந்த் திருமண தினத்தன்று ஒரு புகைப்படம் வெளிவரும். அது நம்ம எல்லா வருடத்திலையும் வெளியிடுவோம். இன்று நாம் கேப்டனின் கல்யாண நினைவு நாளை நினைவுபடுத்த வேண்டும். கேப்டன் நம்மை விட்டு என்றும் மறைவதில்லை. அதனால் கேப்டனின் எல்லா தினத்தையும் நாம் தொண்டர்கள் ரசிகர்கள் கொண்டாடலாம், தப்பில்லை. நாம் நீங்கா இடம்பெற்ற நாம் புரட்சித் தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் வெட்டிங் டே தான் ஜனவரி முப்பத்தொன்று. ஜனவரி முப்பத்தொன்று என்றாலே நாம் கேப்டன் நினைவு தான் வரும் எல்லோரும் தொண்டர்களும். அப்படிப்பட்ட ஒரு நல்ல மனிதனின் வெட்டிங் டே.